இன்றைய ராசி பலன் பிப்ரவரி 10, 2024 சனிக்கிழமை. தமிழ் தேதி தை 27, இஸ்லாமிக் தேதி ரஜப் 29. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, இரவு 9:30 முதல் 10:30 வரை. சூரிய உதயம் 6:35, ராகு காலம் 9 முதல் 10:30 வரை, யமகண்டம் 1:30 முதல் 3 வரை, கூலிகை 6 முதல் 7:30 வரை, கரணம் 12 முதல் 1:30 வரை. பிறை வளர்பிறை, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், யோகம் சித்த அமிர்த யோகம், சந்திராஷ்டமம் திருவாதிரை புனர்பூசம், லக்கணம் மகரம், இரும்பு நாளிகை 0:33. திதி பிரதாமை காலை 3:20 வரை, பிறகு துவிதியே. நட்சத்திரம் அவிட்டம் மாலை 10:53 வரை, பிறகு சதயம். மேசம், இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உங்கள் பணியின் தரத்தில் உங்கள் திறமை பிரதிபலிக்கும். நீங்கள் பணியை விரும்பி மேற்கொள்வீர்கள். அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சேமிப்பதற்கும் சாதகமான வாய்ப்புகள் காணப்படும். மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். நீங்கள் எடுக்கும் முக்கிய முடிவுகள் நன்மை அளிக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். உங்கள் துணையின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். உங்கள் துணையின் விருப்பப்படி நடந்து கொள்வீர்கள். உங்கள் துணையும் உங்களுடன் அன்பாய் நடந்து கொள்வார். உங்களிடம் மன உறுதி காணப்படுவதால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ரிஷபம், இன்று உங்களுக்கு பரபரப்பான நாளாக இருக்கும். பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். பணியில் மேம்படுவதற்கான வழியை காண்பீர்கள். உங்கள் வளர்ச்சி குறித்த மகிழ்ச்சி காணப்படும். நிதி நிலைமை திருப்தி அளிக்கும். நீண்டகால நிலுவைத் தொகைகள் உங்கள் கைக்கு வந்து சேரும். முக்கிய முடிவுகள் உங்கள் ஆர்வத்தை மேம்படுத்தும். உங்கள் துணையுடனான அன்பு பிணைப்பு வலுப்பெறும் வகையில் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். நீங்கள் உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படும். மிதுனம், இன்று உங்களுக்கு பொறுமையாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். உங்களுக்கு அதிக பணிகள் காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். உங்களுக்கு பணப்பற்றாக்குறை காணப்படும். கூடுதல் பொறுப்பு காரணமாக வங்கியிருப்பை சிறப்பாக பராமரிக்க முடியாது. அனைத்து விஷயங்களிலும் சகஜமாக இருக்க வேண்டும். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் ஆறுதல் பெற முடியும். உங்கள் துணையிடம் உணர்ச்சி வசப்படுவீர்கள். கணுக்கால்களில் வலி காணப்படலாம். தகுந்த மருத்துவ சிகிச்சை மூலம் குணம் பெறுவீர்கள். கடகம், இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். உங்களின் அஜாக்கிரதை காரணமாக பணியில் தவறு செய்வீர்கள். உங்கள் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெற நீங்கள் கவனமாக பணியாற்ற வேண்டும். பொருளாதார பாதுகாப்பிற்காக நீங்கள் போதிய அளவு பணம் சேமிக்க வேண்டும். பணவரவு குறிப்பிடும் வகையில் காணப்படாது. ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதற்கு உகந்த சூழ்நிலை காணப்படும். அதன் மூலம் சிறப்பாக உணர்வீர்கள். உங்களுக்கு சாதகமாக நிகழ்வுகள் அமைய திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உங்களது துணையிடம் சகஜமாக பேசுவீர்கள். இதனால் உங்கள் கருத்துக்களை வெளிப்படையாக கூற முடியும். உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடும்.
சிம்மம், இன்று உங்களுக்கு மிகவும் சாதகமான நாளாக இருக்கும். உங்களின் கடின உழைப்பிற்கு உங்கள் மேலதிகாரிகளிடம் நற்பெயர் பெறுவீர்கள். உங்கள் பணிகளை திறமையாக மேற்கொள்வீர்கள். நிதி நிலைமை சுதந்திரமாக காணப்படும். உங்களிடம் போதிய பணம் காணப்படும். நீங்கள் சுமூகமாக செயல்பட வேண்டும். வாழ்க்கையின் சரியான மற்றும் தவறான விஷயங்களை பிரித்தறிய வேண்டும். உங்கள் இனிமையான வார்த்தை மூலம் உங்கள் துணையை மகிழ்விப்பீர்கள். உங்களிடம் காணப்படும் மன உறுதி காரணமாக நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். கன்னி, இன்று உங்களுக்கு முன்னேற்றமான நாளாக இருக்கும். பலன் எதையும் எதிர்பார்க்காமல் பணியாற்றுங்கள். உங்களால் குறித்த நேரத்தில் பணிகளை முடித்து தர முடியும். உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெற முடியும். பணம் அபரிமிதமாக காணப்படும். வங்கியிருப்பை நல்ல முறையில் பராமரிப்பீர்கள். எதிர்காலம் பற்றிய பரந்த நோக்கு கொண்டிருப்பீர்கள். உங்கள் இலக்குகளில் வெற்றி பெற கடினமாக உழைப்பீர்கள். இடையில் ஏற்படும் தடைகளை முறியடிப்பீர்கள். உங்கள் துணையிடம் நேர்மையாக விசுவாசமாக இருப்பீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படும். உங்கள் ஆற்றலை சிறந்த முறையில் பராமரிப்பீர்கள். துலாம், இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். பணியிடத்தில் கடினமான சூழ்நிலையை சந்திப்பீர்கள். பணியில் உயர்வுக்கான திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். பணவரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படும். குடும்ப நலனுக்காக பணம் செலவு செய்வீர்கள். உங்களுக்கு குழப்பமான எண்ணங்கள் காணப்படும். நீங்கள் கட்டுப்பாட்டை இழப்பீர்கள். பக்தி பாடல்கள் கேட்பதன் மூலம் மன ஆறுதல் பெறலாம். உங்கள் துணையிடம் நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீர்கள். அஜீரண கோளாறு மற்றும் கால்வலி காணப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். விருச்சகம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். பணியில் நற்பலன் காண கவனமாக பணியாற்ற வேண்டும். நீங்கள் பணியில் தவறு செய்ய நேரலாம். உங்கள் பணிகளை முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். உங்களுக்கு பணப்பற்றாக்குறை காணப்படும். கூடுதல் செலவு காணப்படும். இது தேவையற்ற செலவாக இருக்கும். வெற்றி பெறுவதற்கு தைரியமும் உறுதியும் தேவை. உங்கள் இலக்குகளை அடைய இவற்றை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். போதிய தூக்கமின்மை காரணமாக கால்வலியால் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். தனுசு, இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். உங்கள் மேலதிகாரிகளிடம் நல்ல பெயர் எடுப்பீர்கள். கணிசமான பணவரவு காணப்படும். உங்கள் சேமிப்பு நிலை உயரும் வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் முயற்சி மூலம் நன்மையான விஷயங்களை பெறுவீர்கள். சிறந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். முக்கிய முடிவுகள் உங்களுக்கு நன்மை அளிக்கும். உங்கள் துணையுடன் இனிமையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதன் மூலம் இன்றைய நாளை நீங்கள் இனிமையாக ஆக்கலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மகரம், இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். அதிக வேலைகள் உங்களுக்கு கவலை உண்டாக்கும். நீங்கள் சிறப்பாக பணியாற்ற திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பணவரவு குறைந்து காணப்படும். வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். தேவையற்ற கவலைகள் காணப்படும். இதனால் மனக்குழப்பம் ஏற்படும். உங்கள் துணையுடன் நட்பாக நடந்து கொள்ள வேண்டும். நல்ல புரிந்துணர்விற்கு உங்கள் துணையுடன் நேரம் செலவிட வேண்டும். நேர்மறையான எண்ணங்கள் காரணமாக உங்கள் மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.
கும்பம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் பணியில் நீங்கள் சிறிது போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். பணிகள் அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். பணவரவு குறைந்து காணப்படும். பணத்தை விழிப்புடன் கையாள வேண்டும். எழும் வேறுபாட்டை தீர்க்க பக்குவமான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். மாறுபடும் சூழ்நிலைக்கேற்ப நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடம் நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீர்கள். உங்களுக்கு கண் எரிச்சல் காணப்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். உங்களுக்கு அஜீரண கோளாறு காணப்படும். மீனம், இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். பணிகள் அதிகமாக காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணிகளை நேரத்தோடு முடிக்க திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். அதிக பொறுப்புகள் காரணமாக குடும்பத்திற்கு செலவு செய்ய வேண்டியிருக்கும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய வகையில் கடன் வாங்குவீர்கள். முக்கிய நிகழ்வுகளை தவிர்க்க வேண்டும். உங்களிடம் அமைதியின்மை மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டும். பிரார்த்தனையில் ஈடுபடுவதன் மூலம் ஆறுதல் பெறலாம். நீங்கள் உங்கள் துணையுடன்